எல்லாருமே வந்து சுரேஷ் கிருஷ்ணா ஆங்கிள் மேலேயும் எங்கள் அப்பா மேலேயும் இருக்கிற அன்புனாலேயும் மரியாதையினாலேயும் இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டாங்க உருவங்கள் மாறலாம் எங்கள் அப்பாவுடைய நூறாவது படத்தில் அவருக்கு பேர் ஹாஸ்னி மேம் திருப்பி சாருகேசியில் அவருக்கு பேர் உருவங்கள் மாறலாம் எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுங்கிறது எயிட்டிஸில் இருக்கிறதோ அதில் ஒர்க் பண்ண இந்த ஒன் அண்ட் ஒன்லி கலா மாஸ்டரும் இங்கே தான் இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் ஸோ ஐ அம் ஷுவர் சாருகேசி வில் ஆல்சோ ரீச் தட் சக்சஸ் வித் ஆல் யோர் பிளெஸ்ஸிங்ஸ் மனம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு தெலுங்கில் அதில் வந்து அக்கினி ஃபேமிலி த்ரீ ஜெனரேஷன்ஸ் அந்த படத்தில் நடித்தாங்க நாகேஸ்வராவ் காரூ நாகார்ஜுனாஜி அண்ட் போத் த சன்ஸ் நாகச்சைத்தன்யா அக்கில் நான் பெருமையாக சொல்கிறேன் தமிழ் சினிமாவில் ஒரே படத்தில் மூணு தலைமுறை ஒரு படத்தில் நடிச்சிருக்குன்னா அது இந்த சாரு கேசியில்தான் நான் ரொம்ப பெருமையாக இன்னைக்கு வந்து நான் இந்த மேடையில் நிற்கிறது ஒரு மகளாக ரொம்ப பெருமைப்படுறேன் ஒரு தாயாகவும் ரொம்ப பெருமைப்படுறேன் ஏன்னா ரெண்டுமே கனெக்டட் இன் திஸ் ஃபிலிம் ஃபார் மீ ஒரு மகளாக நான் ஏன் பெருமைப்படுறேன் அப்படின்றத நான் நிறைய இன்டர்வியூஸில் சொல்லியிருக்கேன் பட் இவ்வளோ பெரிய ஒரு தருணத்தில் இங்கே இருக்கிற பெரிய பெரிய நபர்களுக்கு மத்தியில் இதை நான் சொல்லணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன் மேடை நாடகத்துக்காகவே ஒரு மனிதர் சினிமா கரியரை அப்பப்போ கொஞ்சம் ஒதுக்கு ஒதுக்கி வச்சுட்டு எனக்கு நாடகம்தான் முக்கியம் எனக்கு ஆறு மணி ஆனால் கிருஷ்ணகான சபா இல்லை மியூசிக் அகாடமி இல்லை மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ்க்கு நான் போகணும் இல்லைன்னா எங்கள் அப்பா திட்டுவார் அப்படிங்கிற அளவுக்கு கிவிங் அப் அ லாட் இன் சினிமா ஃபார் த சேக் ஆஃப் தியேட்டர் அப்படிங்கிற ஒரு மனிதருடைய மகளாக இன்றைக்கி நான் நின்று இந்த மேடை நாடகம் சினிமாவா மாறினதை பார்க்குற தருணம் எனக்கு கடவுள் கொடுத்துருக்காருங்கிறத நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன் இது யூஏஏ ஒரு ஹால்மார்க் பிளே இதுக்கு முன்னாடியும் யுனைடெட் அமைச்சர் ஆர்டிஸ்டோடைய பல நாடகங்கள் சினிமாக்களாக வந்திருக்கு அது வென் மை ஃபாதர் ஸ்பீக்ஸ் யூ வில் டாக் அபவுட் இட் ஐம் ஷுர் மேடைக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுக்கணும் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறத நான் எங்கள் அப்பா கிட்டே இருந்து தான் கற்றுக்கிட்டேன் அவருடனே எனக்கு கூப்பிட்டு நீ இனிமேல் வந்து மேடை நாடகத்தை வந்து எனக்கு அப்புறம் நீ நடத்தணும் அப்படின்லாம் எங்கள் அப்பா எனக்கு சொல்லலை இன்ஃபேக்ட் எங்கள் அப்பா என்னை வந்து நீ நல்லா படிச்சுட்டு எங்கேயாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகுன்னு தான் சொன்னார் ஆனால் இந்த மேடை நாடகம் மேலே அவருக்கு இருக்கிற அந்த போதை அந்த பைத்தியத்தை பார்த்து தான் நான் இறங்கினேன் இப்போ எனக்கு அந்த பைத்தியம் பிடிச்சிக்கிச்சு போதை லிட்ரலி இங்கேருந்து நான் கிளம்பி நான் ஏன் முதல்ல பேச வந்தேன்னா எனக்கு இன்றைக்கி மேடை நாடகம் இருக்குது ஸோ நான் இங்கேருந்து பேசி முடிச்சுட்டு கிளம்பி போகணும் எங்களுடைய பெருமாளை அப்படிங்கிற நாடகத்தோடைய நூற்றி நாற்பதாவது காட்சி இன்னைக்கு அதுக்கு நான் போயாகணும் என்னை விட அவருக்கு தான் டென்ஷன் நீ சீக்கிரமாக பேசிட்டு கிளம்பு அங்கே போய் லேட் பண்ணாத நீ போய் மேக்கப் போட்டுக்கணும் நீ ரெடி ஆகணும் தட் இஸ் தி தியேட்டர் ஆக்டர் இன்சைட் திஸ் மேன் அந்த பேஷன் இருக்கிறதுனால தான் ஹீ வாஸ் ஏபிள் டு பிரிங் த கேரக்டர் சாரு கேசி டு லைஃப் அண்ட் ஐ எம் வெரி வெரி ஹாப்பி அண்ட் ப்ரவுட் ஆஸ் அ டாட்டர் டுடே ஏன்னா சத்யராஜ் அங்கிள் கரெக்டாக சொன்னாங்க முத்திர குத்திருவாங்க அப்படின்ட்டு இவருக்கு குத்தின முத்திர இவர் ஒரு காமெடி நடிகர் ஆனால் மேடையில் அதே சமயத்தில் எயிட்டிஸில் அவர் வந்து நடிக்காத படம் கிடையாது ரஜினி சார் கூட கமல் சார் கூட மேக்சிமம் அவர் தான் காம்பினேஷன் அந்த டைம்ல மேடையில் போட்டு இருந்தார் அது வந்து அந்த அளவுக்கு வரல சோஷியல் மீடியா கிடையாது இன்னைக்கு கலக்டர் ஆர்டிஸ்ட் எல்லாரும் வந்து மாநாடு படம் பார்த்துட்டு வந்து சார் சார் இப்படி இப்படி சூப்பர் சார் சார் நீங்க எனக்கு காமெடியா இருந்தது நான் எண்பதுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் நடிக்கிறது எனக்கு புதுசாகவே தெரில ஒரு மேடையில் பண்ணதும் மாநாட்டில் பண்ணார் அவ்வளோதானே தவிர்த்து எனக்கு அது வித்தியாசமாக தெரில பட் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அதை பார்த்து தே ஸ்டார்டட் அண்டர்ஸ்டாண்டிங் த கைண்ட் ஆஃப் ரேஞ்ச் ஆஃப் பர்ஃபார்மன்ஸ் தட் மை ஃபாதர் கேன் கிவ் ஆஸ் அன் ஆக்டர் ஸோ ஐ எம் வெரி வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி தட் திஸ் ப்ளே விச் இஸ் அ சூப்பர் ஹிட் பிளாக் பஸ்டர் எஸ் அ ப்ளே ஹேஸ் பிகம் அ ஃபிலிம் அண்ட் இஸ் கோயிங் டு சி த லைட் ஆஃப் டே வெரி வெரி சூன் அண்ட் வாட் அ காம்பினேஷன் டு கிவ் திஸ் டு தி ஆடியன்ஸ் எங்களுக்கெலாம் வந்து நான்லாம் மிகப்பெரிய தலைவர் ஃபேன் எங்களுக்கெலாம் வந்து பாஷாக்கு முன் பாஷாவுக்கு பின் அப்படி தான் நாங்கள் பேசுவோம் தலைவர் படம்னு வரும்பொழுது அந்த பாஷாவை எங்களுக்கு கொடுத்த த ஒன் அண்ட் ஒன்லி சுரேஷ் கிருஷ்ணா அங்கிள் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிறபொழுது அது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை அண்ட் அவரோட டிரெக்ஷனில் நானும் நடிச்சுருக்கேன் இந்த படத்தில் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு அது இன்னும் மேலும் மேலும் எனக்கு பெருமையாக கொடுக்குது அண்ட் மை நான் கூட நடித்த திரு சமுத்திரகனி அவர்கள் அவரும் மேடை பேக்ரவுண்ட்லேருந்து வந்த ஒரு மாபெரும் நடிகர் தான் அவரும் நானும் சேர்ந்து இந்த படத்தில் நடித்தோங்கிறது எனக்கு பெருமை அண்ட் வாட் ஒண்டர்ஃபுல் மியூசிக் ஏன்னா திஸ் ஃபிலிம் இஸ் அபவுட் அ மியூசிஷியன் ஒரு இசைக்கலைஞரை பற்றின கதை தான் இந்த படம் நிஜமாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி குடும்ப படங்கள் மறுபடியும் மேடை ஐ மீன் திரைக்கு வந்து உங்கள் எல்லாருக்கிட்டேருந்து ஒரு நல்ல வரவேற்பு வருதுங்கிறதுனால ஒரு இசைக்கலைஞர் பற்றின படத்தை என்னுடைய ஃபேவரட் ஆக்சுவலி ஒன் ஆஃப் மை ஃபேவரட் மியூசிக் டைரக்டர்ஸ் சார் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டதுங்கிறது நீங்க எல்லாம் ஏன்னா மாட்டீங்க சங்கராபரணம் ஒரு சிந்து பைரவி அப்படின்னு யோசிக்கும் போது சாருகேசிக்கு தேவாசாரா எப்படிங்கேலியே ஹே ஹே அதுதான் அவர் அவருடைய ஹால்மார்க் எப்படி இதுக்கு அவர் மியூசிக் போட்டாரு நீங்களாம் யோசிப்பீங்க தயவுசெய்து படத்தை பாருங்க இந்த படத்தில் வந்திருக்கிற ஒரு ஒரு பாடலையும் பாருங்க இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை கேளுங்க யூ லண்டர்ஸ்டாண்ட் வாட் அ ஜீனியஸ் தேவா சார் இஸ் வென் யூ சி அண்ட் வாட்ச் திஸ் ஃபிலிம் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தி மியூசிக் இன் திஸ் இன் திஸ் ஃபிலிம் ஐ ஆம் ஸோ ஹேப்பி இட் அ கேலக்சி ஆஃப் ஆர்டிஸ்ட் ஹூ ஹவ் பர்ஃபார்ம்ட் எல்லாருமே வந்து சுரேஷ் கிருஷ்ணா ஆங்கிள் மேலேயும் எங்கள் அப்பா மேலேயும் இருக்கிற அன்புனாலேயும் மரியாதையினாலேயும் இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டாங்க உருவங்கள் மாறலாம் எங்கள் அப்பாவுடைய நூறாவது படத்தில் அவருக்கு பேர் ஹஸ்னி மேம் திருப்பி சாருகேசியில் அவருக்கு பேர் உருவங்கள் மாதிரிலாம் எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சுங்கிறது எயிட்டிஸில் இருக்கிறதோ அதில் ஒர்க் பண்ண இந்த ஒன் அண்ட் ஒன்லி கலா மாஸ்டரும் இங்கே தான் இருக்காங்க எல்லாருக்கும் தெரியும் ஸோ ஐ ஆம் ஷுவர் சாருகேசி வில் ஆல்சோ ரீச் தட் சக்ஸஸ் வித் ஆல் யோர் பிளெஸிங்ஸ் மனம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு தெலுங்கில் அதில் வந்து அக்கினி ஃபேமிலி த்ரீ ஜெனரேஷன்ஸ் அந்த படத்தில் நடித்தாங்க நாகேஸ்வரராவ் காரூ நாகார்ஜுனாஜி அண்ட் போத் த சன்ஸ் நாகச்சைத்திய நக்கில் நான் பெருமையாக சொல்கிறேன் தமிழ் சினிமாவில் ஒரே படத்தில் மூணு தலைமுறை ஒரு படத்தில் நடிச்சிருக்குன்னா அது இந்த சாரு தான் நான் ரொம்ப பெருமையாக பெருமை பிரீத்திக்கிறேன்னே சொல்லுங்களாம் ஏன்னா எங்கள் அப்பா நான் அஃப்கோர்ஸ் அப்பா பொண்ணாலாம் நாங்கள் நடிக்கலை பட் எங்கள் அப்பா நான் அண்ட் எங்கள் அப்பாவுடைய சின்ன வயசு சாருகேசியா என் மகன் ரித்விக் இந்த படத்தில் அறிமுகம் ஆறான் அவன் வந்து இந்த பக்கம் அவன் இந்த ஜீனுன்னா அந்த பக்கம் ஜெமினி கணேசன் சாவித்ரியோடைய கொள்ளு பேரன் அன் ஈஸ் டேக்கன் அப் சிங்கிங் ஆஸ் அ ஃபுல் டைம் கரியர் ஸோ இந்த படத்தில் தேவாங்களோட பிளெஸ்ஸிங்கோடு ஒரு சின்ன பாட்டும் பாடியிருக்கான் தியாகராஜ பகவதர் மாதிரி பாடிக்கிட்டே நடிச்சிட்டான் என் ஃபுல்ல இந்த படத்தில் ஸோ ஐம் வெரி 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 ப்ரவுட் அண்ட் ப்ளீஸ்ட் டு பி பார்ட் ஆஃப் சச் அ ப்ரில்லியன்ட் ப்ராஜெக்ட் அண்ட் சச் அ ஒண்டர்ஃபுல் டீம் ஆஃப் அமேசிங் அமேசிங் ஆக்டர்ஸ் அண்ட் அ பிக் தேங்க்யூ டு அருண் ஏன்னா எல்லோரும் இன்றைக்கி இருக்கிற காலத்தில் டக்குன்னு ஒரு ஆக்ஷன் படம் இல்லை டக்குன்னு ஒரு காமெடி படம் எடுத்துகிட்டு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற டைமில் இல்லைங்க இந்த ட்ராமாவை நான் பல தடவை ஈரோடில் போட்டிருக்கேன் இந்த ட்ராமாவுக்கு இந்த கதைக்கு வேல்யூ இருக்குது இந்த படத்தை நான் டைரக்ட் தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ணுறேன்னு நம்பி ப்ரொடியூஸ் பண்ண அருணுக்கு எல்லாரும் நீங்கள் தயவுசெய்து ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுக்கணும் இட்ஸ் நாட் ஈஸி டு ப்ரொடியூஸ் ஃபிலிம் ஆஃப் திஸ் கைண்ட் பட் டெஃபினெட்லி திஸ் ஃபிலிம் வில் டூ வெல் அண்ட் இட் வில் டச் சம் காட் சம்வேர் இன் ஆல் யோர் ஹார்ட்ஸ் அட் சம் பாயிண்ட் இன் டைம் எதாவது ஒரு சீனில் எங்கேயாவது ஒரு இடத்துல டக்குன்னு உங்களை வந்து இந்த படம் வந்து நிகழ வைக்கும் என்னை பல தடவை நிகழ வச்சிருக்கு இந்த படம் அதுவும் எனக்கு பிரச்சனை என்னென்னா எங்கள் அப்பா சாகுறதை நான் சினிமாவில் பார்க்கவே மாட்டேன் ஆனால் பரீட்சைக்கு நேரமாக கிளைமேக்ஸ் நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்ல நான் கட் பண்ணிடுவேன் சீனை போட மாட்டேன் பார்க்க மாட்டேன் இதில் உக்காத்தி வச்சு இதெல்லாம் வந்து என்னை பார்க்க வச்சார் இந்த சுரேஷ் கிருஷ்ணாங்க இப்போ நான் வேலை தான் பட் அமேசிங்லி அமேசிங்லி மேட் ஃபிலிம் அமேசிங்லி மேட் அண்ட் ஒண்டர்ஃபுல் காஸ்ட் அண்ட் க்ரூ அண்டு இந்த சாருகேசியோட வாழ்க்கை பயணத்தில் உண்மையான பாக்கியமும் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க எங்கள் அம்மா சுதா மகேந்திரா ஹூஸ் த பிக்கெஸ்ட் பில்லர் ஆஃப் சப்போர்ட் ஒரு நடிகனுக்கு குடும்பம் நல்லா இருந்தால் கரியர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத நான் ரொம்ப முழுமையாக நம்புறவோ அந்த விஷயத்தில் எங்கள் குடும்பம் ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு குடும்பம் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா தலைங்களுக்கும் வாய்ச்ச மனைவிகள் நல்ல மனைவிகள் அதனால் மனைவி அமைது அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்தான் ஸோ தேங்க்யூம்மா ஃபார் பீயிங் தட் பில்லர் ஆஃப் சப்போர்ட் டு மை ஃபாதர் அண்ட் டு ஆல் ஆஃப் யூ ஒன்ஸ் அகேன் ப்ளீஸ் வாட்ச் திஸ் ஃபிலிம் இந்த தியேட்டர் அதுக்கப்புறம் ஓட்டீட்டில் வந்தப்போ ரெண்டாவது தடவை பாருங்கள் பட் தயவு செய்து தியேட்டருக்கு போய் காசு கொடுத்து இந்த படத்தை பாருங்கள் இந்த ப இந்த மாதிரி நல்ல படங்களை நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணணும் உங்களுடைய அடுத்த தலைமுறையும் இந்த மாதிரி படங்களுக்கு கூட்டிகிட்டு போய் அவங்கள பார்க்க வைங்க ஒன்ஸ் அகேன் என்னை மதித்து இவ்வளோ பெரிய குரூப்புக்கு மதியில் என்னை முதல்ல பேச வச்சதுக்கு I thank the entire team and Suresh Krishna uncle for this amazing opportunity. Thank you very much.